இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நீர் உமது கையை திறந்து எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர். ஆண்டவர் தன்னுடைய கரங்களினால் அனைத்துலகோருக்கும் வேண்டிய சகலத்தையும் செய்து வருகிறார். அவருடைய கரங்கள் சகல பாவங்களையும் மன்னிக்கின்றது. கவலையிலும் வேதனையிலும் இருப்போரை ஆற்றி தேற்றுகின்றது. இன்று அவர் எமக்கு கொடுத்த வார்த்தையானது, ஆண்டவர் எல்லா நேரத்திலையும் எங்களுக்கு பக்கபலமாயும் ஒரு துணையாயும் இருக்கிறார் என்பதை தெரியப்படுத்துகிறது. ஆண்டவர் தன்னுடைய கையை திறந்து எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றார். அப்படி இருக்க ஏன் நாம் அவர் எங்களுக்கு எதையும் செய்கிறார் இல்ல, விருப்பங்களை நிறைவேற்றுகிறார் இல்ல, வேண்டுதல்களை கண்ணோக்குகிறார் இல்ல என்று குறை சொல்லணும்? எங்களுடைய விசுவாசமும் நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் ஆண்டவர்கிட்ட கேட்கிறதிலையும் பெற்று கொள்கிறதிலையும் மட்டும்தான் இருக்கே தவிர அவரை முழுமையாக நம்பி ஏற்றுக்கொள்கிறதுல இல்லை. எங்களை படைத்தவருக்கு தெரியும் எங்களுக்கு என்ன செய்யணும், எப்படி நடத்தணும் என்று. ஆண்டவர் எங்களுடைய விருப்பங்களை எல்லாம் நன்கு அறிந்து வைத்திருக்கிறார். அவருக்கு தெரியும் ஏற்ற காலத்துல அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்க. நாங்க எப்போதும் ஆண்டவர் செய்வார் என்று நினைத்து ஜெபம் செய்யாம அவர் எங்களுக்கு எல்லாம் செய்கிறார் என்று நன்றி சொல்லி ஜெபம் செய்ய வேணும். உங்களுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றும் ஆண்டவர் என்றும் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்தி பாதுகாத்து வருகிறார். ஆமேன்.